ஒரு டிஎஸ்பிக்கே இந்த நிலைமைனா சாதா மக்களோட நிலைமைலாம் என்ன ஆகும்? இப்படி தாங்க DSP sundaresan அவர்களுக்கு நடந்த சம்பவத்தை பார்த்து பல பேர் கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று சோசியல் மீடியா ஃபுல்லாவே DSP sundaresan அவர்கள் வந்து அவரோட பணிக்கு சீருடையில நடந்து போன வீடியோ தான் பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து பல பேர் வந்து எதிர்ப்பு பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா இவருக்கு ஒரு வாகனம் கூட கொடுக்காம ஏன் வந்து இந்த மாதிரி நடந்து போறாரு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கு அவரோட உயரதிகாரிகள் என்ன கருத்து வந்து பதிவு பண்ணாங்க அப்படின்னா, அவருக்கு வாகனம்லாம் கொடுக்காம இல்லை, அவர் சொன்ன கருத்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கருத்துக்கு மறுப்பு தெரிவிச்சாங்க. இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா DSP sundaresan அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்து செய்தியாளர் சந்திப்புல நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட உயரதிகாரிகள் சொன்ன கருத்து எல்லாமே பொய், என்னை எட்டு மாசமா வேலையே செய்ய விடாம டார்ச்சர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் மொத வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல தான் வந்து ஒர்க் பண்ணேன். அங்க வந்து ஒரு சில வேலைகளை வந்து நான் பண்ணேன். அதுக்காண்டி வந்து என்னை வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க. நான் இவ்வளோ நாளா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எஸ்பி வந்து என்கிட்ட ஃபோன்ல ஒரு வார்த்தை கூட பேசுனதில்ல. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு அந்த கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு இது மாதிரி பல குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லியிருக்காருங்க. இதில் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்கிட்ட ஒரு வண்டி இருந்துச்சு. அந்த வண்டி அமைச்சரோட எஸ்காட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வண்டி இல்லைன்னு சொன்னவுடனே எனக்கு வேற ஒரு வண்டியை வந்து கொடுத்தாங்க. ஆனா உண்மையிலே அந்த வண்டி ஓட்ட முடியாத ஒரு கண்டிஷன்ல தான் வந்து இருந்துச்சு. அந்த வண்டி ஓட்டினாலே பயங்கரமா புகை வந்துச்சு. என்னோட டிரைவர் கூட அந்த வண்டி ஓட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த வண்டி ஓட்டுறது நம்மளோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு நான் வந்து பைக்லேயே தான் எல்லா இடத்துக்கும் போனேன். பைக்ல போய் போய் எனக்கு முதுகு வலியே வந்துருச்சு. அந்த அளவுக்கு என்னை வேணும்னே வேலை செய்ய விடாம டார்ச்சர் பண்றாங்க. கண்டிப்பா என்னை இந்த அளவுக்கு ஆளாக்குன உயரதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மேல வந்து கேள்வி எழுப்பணும். நான் வந்து சஸ்பெண்டே ஆனா கூட பரவாயில்ல, இந்த விஷயத்தை விட மாட்டேன். நானும் எவ்வளவுதான் குனிஞ்சு குனிஞ்சு போறது, குனிய குனிய என்னை குட்டிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அதனால இனிமேல் நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்த விஷயத்துல வந்து உயரதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு ஒரு சில அதிகாரிகள் பேரையும் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னா ஒரு நேர்மையான அதிகாரி என்னால வேலை செய்ய முடியல, என்னை வேலை செய்ய விடாம தொடர்ந்து டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டை சீரியஸா எடுத்து உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சு தப்பு பண்ண அதிகாரிகள் மேல நடவடிக்கை வந்து எடுக்கணுங்க. இப்ப இவருக்கு ஆதரவா பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி தமிழக காவல்துறை மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு நேர்மையான அதிகாரிக்கும் இவ்வளோ ஒரு மோசமான சம்பவம் நடக்குது அப்படின்னா இதை சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அதனால இந்த விஷயத்துல அவருக்கு உண்மையிலே என்ன நடந்துச்சு, யாரெல்லாம் அவருக்கு டார்ச்சர் கொடுத்தாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா இருக்கு. இந்த விஷயத்துல நமக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் எங்க போனாங்கன்னே தெரிலங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சு அவரோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களுக்கு மக்களை பாதுகாக்கிற ஒரு முக்கியமான துறை தான் காவல்துறை. அப்பேற்பட்ட நேர்மையான காவல்துறை அதிகாரிகளையே நீங்க அவமானப்படுத்துற மாதிரி பண்றீங்க பாத்தீங்களா, இதை வந்து ஏத்துக்கவே முடியாது, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி அவர்களுக்கு ஆதரவா இந்த ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு. இப்ப இதுக்கப்புறம் இந்த விஷயத்துல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.